வாழ்க வளமுடன். நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படக்கூடிய, இல்ல நம்மளுடைய வாழ்க்கையில கட்டாயமா பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்ப நான் சொல்லக்கூடிய கேரக்டரை வந்து உங்களுடைய வாழ்க்கை சூழலை சுத்தி, இல்லைன்னா உங்களுடைய சர்க்கிள் இருக்கும்ல அதுல, இல்ல உங்க ஊருக்குள்ள நிச்சயமா நீங்க பார்க்க முடியும். இப்ப வாழ்க்கையில பலதரப்பட்ட கேரக்டர்கள் இருக்கும். அதுல சில கேரக்டரை மட்டும் சொல்றேன். அதை மட்டும் உங்களுடைய வாழ்க்கை சூழல்களுக்குள்ள நீங்க தேடி கண்டுபிடிங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாட்டோம், உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு சூழலுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை இப்ப நகர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்றத வந்து ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. அடுத்ததா நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கைய வாழக்கூடிய மனிதர்கள் உங்களை சுத்தி உங்களுடைய ஊருக்குள்ளேயோ இல்ல உங்க சர்க்கிள்லயோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரியான வாழ்க்கை நமக்கு இருந்ததுன்னா செம்ம ஜாலியா இருக்கும்பா, சூப்பரா இருக்கும்பா, இது ஒண்ணு மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நீங்க விரும்பக்கூடிய இன்ஸ்பிரேஷனா ஏதாவது எடுத்துக்கக்கூடிய விஷயத்த இப்ப வாழ்க்கையில அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் உங்களை சுத்தி கண்டிப்பா உங்க ஊருக்குள்ள இருப்பாங்க, இல்ல உங்க சர்க்கிள்ல இருப்பாங்க. அடுத்ததா தான் விரும்பின வாழ்க்கையை அடையிறதுக்காக படாத பாடுபட்டு பல உழைப்புகளை உழைச்சிக்கிட்டு ஓடாத ஓட்டம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரும் நம்மளை சுத்தி கண்டிப்பா இருக்கும். அடுத்ததா இன்னொரு கேரக்டர், இதுதான் ரொம்ப முக்கியமான கேரக்டர். ஏன்னா என்ன பண்ணாலும் தன்னுடைய வாழ்க்கை நிலை அந்த இடத்துலயே இருக்கும், இல்ல அதை விட்டு இன்னும் கீழே இறங்கும். ஒரு படி எடுத்து வச்சோம்னா 4 படி கீழே இறங்குறது போல நம்ம சர்க்கிள்ல கூட இது மாதிரி ஒரு கேரக்டர் பாவப்பட்ட ஜென்மம் அப்படின்றது நிச்சயமா இருக்கும். ஸோ இந்த கேரக்டர் எல்லாமே நம்ம வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சர்க்கிள்ல இல்ல நம்ம ஊருக்குள்ள கண்டிப்பா தேர்ந்தெடுக்க முடியும். இப்ப நம்ம ஊர்ல வந்து இயற்கை சூழ்நிலை அப்படின்றது எல்லாத்துக்கும் பொதுவா அமைச்சு கொடுத்ததா தான் இருந்திருக்கும். பட் ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் அப்படின்றது வெவ்வேறு விதமா வேறுபட்டு கிடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம கடைசியா தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஃபர்ஸ்டா நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய விருப்பம் ஒண்ணா இருக்கு, அதற்கு எதிர்மாறா அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்காக என்ன நம்ம செய்யலாம், நம்மளுடைய விருப்பத்திற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய வாழ்க்கை சூழல்கள் இருக்கணும்னா நம்ம எந்த மாதிரியான மனநிலையை நம்ம கிட்ட நீடிக்க வைக்கணும், நிலைக்க வைக்கணும் அப்படின்ற சில விஷயங்களை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்னுடைய நண்பன் வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பான். அப்பப்ப நண்பர்கள் கூட்டம் ஒன்னா சேர்ந்து நாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நண்பன் சொன்னா, நான் கடைசி 2 நாளா எக்ஸசைஸ்லாம் பண்ணல அப்படின்னு சொன்னா. நாங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த ஒரு கான்வர்சேஷன் என்னன்னா, எப்பவுமே சில விஷயங்களை வாழ்க்கையில கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நன்னிலைக்கு போகலாம் அப்படின்றதுக்காக சில பயிற்சிகள்லாம், இப்ப உடற்பயிற்சியே பாத்தீங்கன்னா ரெகுலரா 90 நாளைக்கு ஒரு நாள் கூட விடாம பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நிச்சயமா ஒரு டூருக்கு வந்து போவோம், அதுக்கு வந்து செலவுகளை வந்து காமனா பகிர்ந்துக்குவோம். அதுல கடைபிடிக்காம விட்டு போனவங்க அந்த டூருக்கு காசு செலவு பண்ணி வரணும். இந்த காசு இல்லாம, அதாவது இதுக்குன்னு சேர்த்து வச்ச காசுல அவங்களுக்கு வந்து பங்கு கிடையாது. பட் ரெகுலரா கண்டினியூ பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மொத்தமா பணம் போடுறோம்ல, அந்த பணத்துல வந்து கம்மி செலவுல வந்து அதை அனுபவிக்கலாம் அப்படின்றது போல ஒரு டாஸ்க் வச்சுக்குவோம் சில விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்காக.
அந்த டாஸ்க்ல இருந்து தான் அவன் வந்து தவறி போயிட்டான். அதனாலதான் எங்ககிட்ட வந்து கடைசி 2-3 நாளா வந்து எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்ப அவன் சொன்னது, குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் மிஸ் Understanding, என்னை பத்தி யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என் சைடு இருந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா என்னுடைய செயல்கள் எல்லாமே என் குடும்பத்துக்காக மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, எனக்கு மட்டும் இப்படி வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்றது போல புலம்ப ஆரம்பிச்சுட்டான். பயங்கரமான ஒரு குழப்பத்துக்குள்ள சிக்கியிருந்தான். உடனே சரி, இதுக்கு என்ன, இதுக்காக ஏன் எக்ஸசைஸ்லாம் பண்ணாம இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்ப அவன் சொன்னது என்னன்னா, ஆமா மனசு இப்படி இருக்கும்போது, சண்டை சச்சரவுன்னு இருக்கும்போது, இது எப்ப சரியாகும்னு தெரியாத போது நான் எப்படி கான்சென்ட்ரேட் பண்றது எக்ஸசைஸ்ல, அதனாலதான் 2-3 நாளா பண்ணல அப்படின்றது போல சொன்னான். அப்ப என்னுடைய கூற்று ஒண்ணு வந்து அந்த நண்பர்கள் கூட்டத்துல வந்து முன் வச்சேன். என்னன்னா, இப்ப நம்மளை பத்தி யாருமே யோசிக்கல, நம்மளுடைய உணர்வுகளை யாருமே பகிர்ந்துக்கல அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா நம்மளுடைய உடலோட ஆரோக்கியம், மனதோட ஆரோக்கியம் அப்படின்றத நாம கவனிச்சிருக்கோமா? இப்ப உடற்பயிற்சி எதுக்காக பண்றது அப்படின்னா உடலோட ஆரோக்கியம். இந்த உடலோட ஆரோக்கியத்துக்காக நாம ஒரு பயிற்சியை செய்யறோம் அப்படின்னோம்னா இந்த உடலுக்குள்ள மனதை நிறுத்தி வைக்கிறோம். நம்மளுடைய மன உணர்வு அப்படின்றது உடல் இயக்கங்களோட ஒன்றி போகுது. இதனால உடலோட ஆரோக்கியமும் நமக்கு வந்து மேம்படுது. அதே டைம் மனதோட அந்த வளமை அப்படிங்கிறதும் ஒருநிலைப்படுது. இப்ப நாம வாழக்கூடிய வாழ்க்கையில நமக்கு இணக்கமா எல்லாரும் இருக்கணும் அப்படின்னம்னா நாம அவங்களுக்கு இணக்கமா இருக்கணும் அப்படின்றதுதான் இயற்கையோட நியதி. இப்ப நீங்க ஒரு ஆளை பார்த்து சிரிச்சீங்கன்னா அவங்க உங்களை பார்த்து சிரிப்பாங்க, நீங்க முறைச்சீங்கன்னா அவங்க உங்களை பார்த்து முறைப்பாங்க. இப்ப நம்மளை பத்தி யாருமே புரிஞ்சுக்கல, நம்ம உணர்வை யாரும் பகிர்ந்துக்கல அப்படின்னா அங்க உண்மை என்னன்னா நம்ம மத்த சைடு இருந்து யோசிக்கல, அவங்களுடைய உணர்வை பகிர்ந்துக்கல, நமக்கு சரின்னு பட்டதை தான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் அங்க நடந்திருக்கும். அப்ப என்ன ஒண்ணுன்னா, இப்ப இந்த உடலை நாம உணரும் போது, இந்த உடற்பயிற்சியை நாம செய்யும் போது, மனமானது இங்கே ஒருநிலைப்படும் போது இந்த உடலை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய மன எண்ணங்களை பத்தி நம்மளால ஆராய முடியும். சோ இதை நாம ஆரோக்கியமான நல்ல நிலையில கொண்டு போகும்போது மற்றவர்களுடைய உடலை பத்தியும் மனதை பத்தியும் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை நம்ம கிட்ட உருவாகும். ஆக அவங்களுடைய உணர்வு என்னங்கிறத அவங்க பகிர்ந்துக்காமையே நாம உணரக்கூடிய தன்மை வரும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா இந்த உடலையும் நாம அன்பா அரவணைப்பா பாத்துக்கிறோம், மனதையும் வளமா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ அதே குணம் தான் நம்மளுடைய புற வாழ்க்கையிலையும் புரண்டு ஓடும். அப்ப அங்கேயும் அவங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் நாம அக்கறை காமிப்போம், அன்பு காமிப்போம், அரவணைப்பு காமிப்போம். அப்ப நம்மள எல்லாத்துக்கும் பிடிக்க ஆரம்பிக்கும். அப்ப அவங்க நம்ம சைடு இருந்து யோசிப்பாங்க. இங்க வந்து சரி செய்ய வேண்டியது வெளியில கிடையாது, இங்க மட்டும்தான் நம்ம பண்ணணும். அதே டைம் இன்னொரு ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு உணவு இருக்கு, அந்த உணவு அப்படின்றது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இப்பதான் சமைச்ச மாட்டோம், ருசியா காட்சி அளிக்குது, பாக்குறதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு. அதை நாம வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு யோசிக்க கூட மாட்டோம், அந்த வாசனையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா. அதே சோறு நேத்து வச்ச மாட்டோம், கொஞ்சம் காஞ்சு வாடி போய் இல்லைன்னா கொஞ்சம் அழுகுன மாட்டோம் பழங்கள், துர்நாற்றம் வீசுற மாட்டம் இருந்ததுன்னா நம்ம பக்கத்துல போவோமா? அதை எடுத்து நம்ம சாப்பிடுவோமா? மாட்டோம்ல. அப்ப இந்த உடல் மனம் அப்படின்றத நாமளே நாம கவனிச்சு அதை அழகாவும் அற்புதமாவும் வச்சுக்கிட்டாதான் மற்றவர்கள் அதை விரும்புவாங்க, இணக்கமாயிக்குவாங்க. நம்மளே இங்க கவனிக்காம அதை வந்து ஒதுக்கி வைக்கிறோம், அதை பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம அதை இன்னும் பால்படுத்துறோம் அப்படின்னம்னா மற்றவங்க எப்படி அதை கவனிப்பாங்க அப்படின்றதுதான் என்னுடைய கூற்று. அப்ப இங்க நாம வந்து வாழ்க்கை சூழல் அப்படின்றது நமக்கு பிடிச்ச மாட்டம் அமையணும் அப்படின்னம்னா நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். அது இயற்கையோட சப்போர்ட்டா இருக்கட்டும், கால சூழல்களா இருக்கட்டும், நம்மளுடைய தொழில் சம்பந்தமா இருக்கட்டும், இல்ல உறவுகளா இருக்கட்டும், இல்ல மற்ற எதுவா இருந்தாலும் சப்போர்ட் அப்படின்றது, ஒத்துழைப்பு அப்படின்றது இங்க வெளியில இருந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்மளால ஒரு உயரத்தையோ உன்னதத்தையோ தொட முடியாது. இப்ப அந்த சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னம்னா நாமளே நமக்கு சப்போர்ட்டா இருக்கணும். அதை பண்ணாதான் நம்ம இங்க அற்புதமா அழகா இருக்க முடியும், ஆரோக்கியமா இருக்க முடியும், ஆனந்தமா இருக்க முடியும். அதன் மூலமா மத்தவங்க கிட்டையும் அதை வெளிப்படுத்த முடியும். ஏன்னா இங்க நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தானே நம்ம வெளியில கொடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்டு வந்து ஒரு குழப்பத்துக்குள்ள இருந்தான், கஷ்டத்துக்குள்ள இருந்தான், ஒரு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள இருந்தான். இப்ப அதை யாராவது விரும்புவாங்கன்னா கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. நம்ம கிட்ட இப்ப ஒரு 1/4 கிலோ சர்க்கரை வேணும்னா நீங்க மளிகை கடைக்கு தான் போகணும், அங்கதான் அது கிடைக்கும். நீங்க வேற ஏதாவது ஒரு கறி கடைக்கு போயிட்டு சர்க்கரை கேட்டோம்னா கிடைக்குமா? அப்ப மத்தவங்க எல்லா பேத்துக்குமே இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அமைதி அப்படின்றதுதான் தேவை. அப்ப நம்ம இங்க என்ன வச்சிருக்கோமோ அதை தொட்டுதான் அவங்க நம்ம கிட்ட வருவாங்க. இங்க நம்ம எப்பவுமே சிரிச்ச முகமா, மகிழ்ச்சியா, அன்பா, அரவணைப்பா நடந்துக்கக்கூடிய மனநிலையில மனச்சூழல்களை உருவாக்கிக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு வாழ்க்கை விஷயத்துல வந்து நாம புரண்டுகிட்டு இருந்தோம்னா மற்றவர்கள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து இணக்கமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை விட்டுவிட்டு நாம எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கோம், கஷ்டம் நஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே தொன்று தொட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா அது கூட நம்ம வாழ போறோம், அதுதான் நமக்கு வேணுமா? அதே டைம் நம்ம ரொம்ப டீப்பா சிந்திக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நீங்க எதோட உங்களுடைய மனசை ஒட்டி வச்சிருக்கீங்களோ அதோட தான் நீங்க வாழுவீங்க. எப்ப பார்த்தாலும் புலம்புறது, குழம்பி போய் இருக்கிறது, கஷ்டப்படுறது, துன்பப்படுறது, இதை பத்தியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை பத்தின எண்ணத்துக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குள்ளதான் உங்களுடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கும். நாம எப்பவுமே அது வேணாம்னு நினைச்சோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா என்ன வேணுமோ அதை பத்தின பேச்சு, அதை பத்தின நினைப்பு, அதை பத்தின சூழல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளதான் இந்த மனசை உடலை ஒட்டி வைக்கணுமே ஒழிய, நாம எதிர்மறையா ஏதாவது ஒரு விஷயத்துல ஒட்டி வச்சிருந்தோம்னா அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றதுக்கு முயற்சி செஞ்சேன். அதை உங்களோடையும் பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது ஏதோ ஒரு வகையில யாருக்காவது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதுனாலதான் இந்த வீடியோவாகவும் நான் பதிவிடுறேன். ஸோ நம்மளுடைய இந்த வாழ்க்கை சூழல்கள், இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாருங்க அந்த கேரக்டர், இதெல்லாம் வேறுபட்டு இருக்கிறதுக்கான காரணம் முழுக்க முழுக்க என்னன்னா நாம செய்யக்கூடிய செயல்களின் விளைவு தான். அது நமக்கு பிடிக்கல அப்படின்னா இங்க செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றத நம்ம மாத்தணும். அப்ப செயல்களை மாத்தணும்னா ஆரம்பத்துல அதுக்கு மூலமா இருக்கக்கூடிய எண்ணம், எண்ணம் தான் சொல்லாவோ செயலாவோ மாறுது. சோ இந்த எண்ணம் அப்படின்றத நீங்க மாத்த கத்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டம் உங்களுக்கு பிடிச்சதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மைக்கு எண்ணக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கிக்கணும். இந்த எண்ணம் அப்படின்றது அற்புதமா அழகா ஆனந்தம் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கணும் அப்படின்னம்னா மனமும் அதே போல வளமையா இருக்கணும். மனம் வளமா இருக்கணும் அப்படின்னம்னா உடல் ஆரோக்கியமா இருக்கணும். எந்த ஒரு சூழலையும் எதிர்த்து நகரக்கூடிய, ஏத்துக்கிட்டு நகரக்கூடிய அந்த ஒரு தன்மை நம்ம கிட்ட உடலுக்கும் மனதுக்கும் இருக்கும்போதுதான் அது சாத்தியமாகும். சோ அதுக்கு உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இது மூணையும் நாம வந்து சரியா செஞ்சு சரி விகிதத்துல வச்சுக்கிட்டா மட்டும்தான் அதை தொட்டு வரக்கூடிய எண்ணமா இருந்தாலும் இந்த உலகத்தோட இணக்கமாகக்கூடிய அந்த இணக்கங்களா இருந்தாலும் இன்பமா இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய கூற்று. அதை அவங்களுக்குள்ள சொன்னேன், ஓரளவுக்கு அவங்களுக்கும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சான். ஸோ நாம இங்க ஒரு இடர்பாடான ஒரு நெருடலான ஒரு சூழலுக்குள்ள இருக்கோம் அப்படின்னம்னா தப்பு முழுக்க முழுக்க நம்மளுடைய வாழ்க்கை முறைகள்ல தான் இருக்கு. அதை நாம ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் பண்ணிக்கணும், எடுத்து தெளிவா திட்டம் போட கத்துக்கணும். இங்க ஒரு மாற்றத்தை இந்த மனநிலையில இந்த மனதை தொட்டு இணக்கமாகக்கூடிய உறவுகள்ல நாம மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டோம். அதாவது எப்படின்னா அன்பு, அரவணைப்பு, ஆனந்தம் அப்படின்றத நல்கக்கூடிய நிலையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாமே நமக்கு இணக்கமா மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாம எப்பவுமே புரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த உடல் அப்படின்றதுக்கு உடற்பயிற்சி, மனம் அப்படின்றதுக்கு தியான பயிற்சி ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். எப்ப இதை நாம கவனிக்கிறோமோ அப்பதான் இது தொட்ட உணர்வுகளை இந்த உலகமும் கவனிக்கும். நீங்க இந்த உலகம் கவனிக்கும் போது அதோட சப்போர்ட்டை நீங்க எடுத்துக்க முடியும். அந்த சப்போர்ட்டோட ஒரு சாதனைகளையோ இல்ல சரித்திரத்தையோ நிகழ்த்த முடியும் அப்படின்றத உங்களோட பகிர்ந்துகிட்டது மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.